ஒரு முக்கியமான விஷயத்த வந்து உங்ககிட்ட சொல்றதுக்கே மறந்து. காலையில பாப்பா ஏந்து தூங்கி ஏந்தோடனே வந்தோடனே ஒரே அழ, அப்படியே கையை தலையில வச்சுக்கின்னு அழ, என்ன சொல்றதுன்னே தெரியல. பாத்ரூம் சொன்னோடனே ப்ரஷ் பண்ணிட்டு இருந்தேன்.
எனக்கு அழைய வந்துச்சு பாப்பா.
டக்குன்னு என்ன இப்படி சொல்றாங்களேன்ட்டு நான் தூங்கி ஏந்தேன்னா சட்டுன்னு வெளியே வர மாட்டேன்.
மனுஷ
ஏன்னா வந்து
என்ன லலிதா, என்ன செய்ய போற இன்னைக்கு சண்டே ஸ்பெஷலு?
என்ன நானா பிரிஞ்சி சாதம்.
ஏய் என்னடி புதினா எல்லாம் கிள்ளுங்கிறா?
என்ன ஆ
ஆ
என்னப்பா என்ன இலை
புதினா இலை கிள்னா
ஆ
என்ன இலை?
புதினா இலை புதினா சொல்லு.
புனிதா இலை,
பூ பூ பூ.
புரியுதா? பூ சொல்லும் போது அது மாதிரி வந்துச்சு. பெரிய சொல்லும் போது கரெக்டாக வந்து என்னண்ணா.
ஆ இந்த மாதிரி தான் எல்லாருக்கும் கொலாப்ஸ் ஆகும். உனக்கு வந்து கொலாப்ஸ் ஆகாது.
சரி, எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க. ஸ்ரீவாணி எல்லாருக்கும் ஹாய்.
புதினா இலை கிள்னா என்ன பிரியாணி தான் செய்யணுமா?
இல்லையா?
புதினா சாதம் கூட செய்யலாம்.
புதினா சாதம்னு சொல்லிட்டு இப்படி வெறுப்பேத்தினுக்கிற.
வேற என்ன செய்யணும்?
ஏன்னா சரி, நான்வெஜ் இல்லாமல் இருக்காது பொய் சொல்கிறாங்க. என்ன இன்னைக்குன்னா சிக்கனா மட்டனா மீனா?
இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் இல்லை. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Srivani சமையல்.
இல்லை இல்லை, ஸ்ரீவாணி சமையல்னு பொய் சொல்லிட்டு இவ தான் செஞ்சுன்னு இருப்பா. அப்புறம் வந்து காதலர் தினத்துக்கு வந்து கிஃப்ட் கொடுத்ததுனால ரொம்ப எல்லாருமே வாழ்த்து தெரிவிச்சிங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அப்புறம் வந்து சண்டை செம்மையா இருந்தது. அம்மாக்கும் லலிதாக்கும் சண்டை செம்மையா இருந்தது. அம்மா நடுவுலயே சிரிச்சிட்டாங்க. ஓகே.
அது வந்து
ஐயோ அம்மா, நீ கையெல்லாம் கறின்னு சொன்னல, இந்த பாரு கை கைன்னு பாரு.
கை கழுவிட்டு வந்தாங்க. நல்ல அறிவாளி புள்ள.
அதனால என்கிட்ட காமிக்கிறா. இந்த பாரு.
இல்ல அது நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணாங்க, அக்கா இந்த மாதிரி வந்து நடக்குதுக்கா சில வீட்டுல, அதனால
ஏய் ஆமா, அவங்க கமெண்ட்ஸ் கூட பண்ணாங்க இந்த மாதிரி நடக்குது அப்படின்ட்டு.
ம் அதுதான்
உங்களுக்கு ஹாப்பியா இருக்கா, உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா? நம்ம வீடியோ பார்த்துட்டு நீங்க சிரிக்கிறீங்களா? எங்களுக்கு அதுவே போதுங்க. ஆஹ் எங்களுக்கு வந்து எப்படின்னா என்டர்டைன்மெண்ட் பண்ணும் சேனலோட.
நாங்க வந்து வீட்லயே அப்படியே டல்லா போர் வச்சுன்னு இருக்க கூடாதுல்ல, நாலு பேர் பார்க்கணும்.
ஆமா ஏங்க செம்ம ஜாலியா அந்த ப்ளூப்பர் வீடியோ கூட போட்டிருந்தேன் லலிதா.
என்ன என்ன அப்படியா?
எல்லாருமே பார்த்துட்டு அதான் என்ஜாய் பண்ணாங்க. நாங்க லாஸ்ட்ல எப்படி சிரிச்சுது காமெடி பண்ணின்னு அது எல்லாம் சிரிச்சது எல்லாம் ரொம்ப சந்தோஷங்க.
ஆஹ் அப்புறம் இன்னைக்கு வந்து பிரியாணி தாங்க செய்யலாம்னு இருக்கோம். ரொம்ப நாளாச்சு சிக்கன் பிரியாணி செஞ்சு ரொம்ப நாளாச்சு. அதுவும் தம் போட்டு பிரியாணி செஞ்சு ரொம்ப நாளாச்சு.
ஓ தம் போட்டு பிரியாணி வாட்டி வந்து மட்டன் தம் போட்ட பிரியாணி செஞ்சா
அதுதான் இன்னைக்கு செய்ய. இல்லப்பா போன வாரம் சண்டே ஸ்பெஷலே போடல, எல்லாம் கேட்டு இருந்தாங்களான்னு.
வா போன வாட்டி செஞ்சு தம் போட்ட மட்டன் அது சூப்பரா இருந்ததுங்க உண்மையிலே.
ஆமா மட்டன் பிரியாணி,
இன்னைக்கு என்ன சிக்கன் பிரியாணி.
இன்னைக்கு சிக்கனு. ம் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் சிக்கன் பிரியாணின்றதுனால வந்து சிக்கன் எடுத்துட்டு வந்தாச்சு பிரியாணிக்கு.
லலிதா எப்படி லெக் பீஸோட வந்திருக்கா இல்லை எப்படி
என்ன நானா? ஆ லெக் பீஸ் கூட இருக்கு நானா.
இருக்குதா?
ம் அடு நானா
ஸ்ரீவாணிமா அடுப்பே பத்த வைக்கல, அதுக்குள்ள ஊதி நின்றா எப்படி அது? ஆ இங்க பாரு லலிதா,
பா பா நீயே பாருப்பா உன் பொண்ணை. இதுனா பரவாயில்ல, விறகெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கிறா பாருப்பா.
வெறுகெல்லாம் அவளே தாங்க எடுத்து வச்சா. ஃபுல்லா வெறுகு எல்லாமே எடுத்து வச்சுட்டு இப்ப ஊதின்னு இருக்கிறா. ஆ ஊது ஊது ஊதிட்டியா?
லலிதா, இந்த பொம்மைக்கு செயின் பொட்டு எல்லாத்தையும் இங்க போட்டு வச்சுக்கிறா.
என்ன நானா? ஆ ஆ
ஆ இதை நான் பத்திரமா பார்த்துக்கணுமா?
அதனா பரவாயில்ல. இந்த பொம்மை என்ன தெரியுமா பண்றா?
ஆ
பாப்பா பிறந்தப்ப நம்ம பெட்டு வாங்கினோம்ல, பெட்ல வந்து போட்டு அவ பாட்டுன்னு ஆட்டினுக்கிறா.
ஆமால.
என்ன இவ ஆட்டினுக்கிறான்னு பார்த்தா பாப்பாவான். பாப்பா ம் பாப்பா.
ஓ பாப்பா. ஆ இந்த அதுக்குள்ளே வந்து அடுப்பு ஊதினுக்கிறாங்க.
ஆ மஞ்சத்தூள் போட்டு போயிட்டா.
ஊதிட்டாங்களாம், போயின்னுக்குறாங்க.
நான் மஞ்சத்தூள் அம்மாவை கேட்டேன்.
ஆ
ஸ்ரீவாணி பாப்பா வந்து மஞ்சத்தூள் போட்டு போயிட்டாங்க. இதுல
ஊதாங்கோல் எத்தார போதெல்லாம் பயமாகுது, எங்க அடிச்சிருவாளோ.
எனக்கு கூட அந்த பயம்தான்பா. ஆத்திக்கு ஓத்திக்கு நின்னுக்கிறா.
இல்ல சம்டைம்ஸ்ல கோவப்படுறா, சம்டைம்ஸ்ல எப்போ எப்படி இருக்கிறானே தெரிய மாட்டேங்குது. அந்த பாரா ரவுடி. ஐயோ.
எல்லாரையும் அக்கா, ஆயா கூட அம்மா கூட அக்கா அக்கான்னு தான் சொல்றா.
ஆ வேணா வேணாக்கா வேணாக்கா.
அக்கா வேணாக்கா. ஆனா ஃபுல்லா அலசியாச்சு நானா. ஆமா, இப்போ இதுல மசாலா போட்டு வச்சுட்டு நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிச்சோம்.
அடிச்சாச்சா?
தயிர் ஊற்றியாச்சு, கொஞ்சோண்டு கல் உப்பு, இது கூட வந்து கொஞ்சோண்டு மிளகாத்தூள். ஏன்னா நம்ம வந்து மசாலாவும் போடணும்ல.
அரைக்காது.
இதில் நான் எனக்கு திட்டமாக போட்டுக்கினேன். போட்டு நல்லா ஊற வச்சிடலாம் நம்ம. அவ்வளோதாங்க, போட்டு ஊற வச்சு வச்சுனானா இதை அப்படியே சில்லுன்னு அந்த மண்ணில் சூப்பராக இருக்கும்.
ம் ஓகேப்பா.
இப்போ நம்ம பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம், ஆரம்பிக்கலாமா?
ம்
நீ நீ எப்பயும் ஆரம்பிச்சிட்டியா? நோ நோவா? என்னத்துக்கு நோ நோ நோ? இங்க பாருங்க, கலக்கா பொரியல் செய்கிறா ஸ்ரீவாணி. கலக்கா பொரியலா? ஆ சரி. எப்படியா எப்படி சாப்பிட்ணும்? எனக்கா ஃபஸ்ட்டு எனக்கா ஊட்டு, இந்த பாப்பாக்கா ஊட்டு ஃபஸ்ட்டு, பாப்பாக்கா ஊட்டு. ஆ ஏய் சாப்பிடு, சாப்பிடு.
ஆ பேப்பம் ஈ பேப்பம் ஈ பாப்பம்.
ஆப்பேப்போம் ஆப்பே. எப்படி பார்த்துங்கிற?
காக்கா நானா?
என்னாச்சு?
இல்லை காக்கா நம்ம தென்னை மரத்துலயே உக்காந்து நிக்குது.
மரத்து கீழே
என்ன என்ன என்ன?
மரத்து கீழே உக்காந்துக்கிறோம்ல லலிதா, அதனால காக்கா உக்காந்துக்குது.
ஆமா, ஓடு ஓடு ஓடு, கண்ணு எரிதுன்ட்டு போயிட்டா. ரெண்டாவது ஓடியான்ட்டா.
மணல் மணலா இருக்கும் உதய கிருஷ்ணா அசல் நெய் அதானே?
ஊத்தலாமா?
ஆ நல்லா இருக்கா நானா?
நல்லா இருக்கா நானா?
ஆ நல்லா இருக்கா.
நீ சொன்னா நல்லது நானா. சிவனிமா நீ சொன்னா வேணுமா இன்னும்? இந்தா இந்தா இந்தா.
தண்ணி அடிக்குது.
ஆ ஆ வச்சுக்கோ ஆ வச்சுக்கோ. கண்ணு எரியுதா? ஐயோயோ
நல்லா இருக்கா? அப்புறம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது லலிதா.
நானா உனக்கு நெய் பிடிக்குமா நானா? எனக்கு நெய் பிடிக்கும்.
நான் சா நான் கூட சாப்பிடுவேன் லலிதா.
ம் எனக்கு நெய் அப்படியே குடிச்சிடுவேன் நான். நான் ப்ரெட்டு வாங்கிக்குவேன். ப்ரெட்டு வாங்கி ப்ரெட்டில் வச்சுன்னு சாப்பிடுவேன். நார்மலாகவே வீட்டில் நெய் இருந்தால் எடுத்து குடிச்சிடுவேன். என்ன நானா
லலிதா என்ன அவ்வளோ வெங்காயம்டி?
தயிர் பச்சடிக்கும் சேர்த்து அரிஞ்சிருக்கேன் நானா. ஆஹா அண்ணால நீ நான் போடுறேன் அம்மா. பட்டை லவங்கெல்லாம் போட்டாச்சு. இது கூடவே வந்து நான் வெங்காயம் போட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, நெய்யும் காஞ்சிருச்சு.
என்ன பாய் லலிதா பாய், எத்தனை கிலோ பாய் பிரியாணி?
என்ன பாய் சொல்லு பாய். வெறும் மூணு டம்ளர் அரிசி பாய்.
ஓ ஓகே, நாலு டம்ளரு.
மூணா நாலு டம்ளரு. ம்
சரி பாய்.
நான் வெங்காயம் நல்லா எப்படி ஆயிடுச்சு பாருங்க, ஃபுல்லாக சூப்பராக ஆயிடுச்சு. நல்லா க்ரீன் பொன் வறுவல் மாரி ஆயிடுச்சு. இது கூட வந்து நம்ம மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு, உப்பு போட்டுக்கலாம்.
சிவானி என்ன அப்படி பார்த்துன்னு இருக்க? கோவமா?
அவ பார்த்துன்னு இருக்கா, சமையல் சேர்த்து பார்த்துன்னு இருக்கா.
கோவமா? இல்ல இல்ல அவ கோவமா இருக்கா. ஏன் சொல்லு?
ஏன்பா?
நீ குடு நான் போடுறேன்னு சொன்னதுக்கு இல்ல நானே போடுறேன்னு சொல்லிட்டேன்ல.
இல்லப்பா அடுப்பு இல்லை, பாப்பாவுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும்ன்ட்டு நான் வானான்ட்டேன். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு நானா. இது கூட வந்து பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா.
போடு போடு போடு. அது என்னவோ தெரியல லலிதா, நீ எல்லா சமைக்கிறதெல்லாம் ஒரு இது பண்ணாலும் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வரல.
என்னப்பா
இந்த பிரியாணி சமைக்கும் போது தாண்டி சீக்கிரம் சாப்பிடணும் சீக்கிரம் சாப்பிடணும்னு இருக்குது.
ஏன்பா
பிரியாணின்னா அவ்வளோ டேஸ்டா இருக்குண்டி, அவ்வளோ பிடிக்கும்டி.
இந்த தக்காளி ஒண்டி அறக்கவே வர மாட்டேங்குது,
ஏன் உரல்ல போட்டு நசுக்கிறேன்ற நான்.
தெரியலையே. ஐ பிரியாணி உன் பொண்ணு மண்ணோட வந்துக்கிறா. நான் தக்காளி போட்டுடுறேன். இதோ நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து நான் தக்காளி போட்டுக்கிறேன்.
ஏன்னா அவ மண் வச்சுன்னுக்குறா கையில, ஈரல போட்டுருவா.
அது எதுக்குப்பா அதான் போட்டிய?
அதுக்கே தான் பா பாப்பா வந்துட்டால, அதனால கட் பண்ணல நான்.
ஓ, அர்ஜென்ட்டா போட்ட. ஏய்யா ஏய்யா ஏய், உன் பர்ஃபார்மன்ஸுக்கு ஒரு எல்லையே இல்லையா? தல இப்ப யார் வச்சாங்கன்ட்டு கொடுக்குற? ஒண்ணு இல்லைங்கோ போக. வெளியே கறி போட்டுட்டியா?
இதோ போட்டுடுறேன் நானா.
உய் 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 உய். இல்லையே, இந்த காந்தகத்துல மண்ணுல போட்டு நல்லா அழைச்சிட்டு அந்த காந்தக தூள் எடுத்து பேப்பர்ல கொட்டிட்டு அது கீழே வந்து காந்தகம் வச்சுட்டு இப்படி இப்படின்னு டான்ஸ் ஆடுது பாரு, பேய் டான்ஸ் ஆடுது பாரு ஊ அப்படின்னு.
என்ன நானா? ஆ ஆமா, பேப்பர் வச்சு கீழே காதுக்கு. ஆமா, அந்த மாதிரி இப்போ ஸ்ரீவாணி பாப்பா பண்ணிருக்கா.
ஆமா, இப்ப ஸ்ரீவாணிக்கு அப்படிதான் பண்ண போறோம் பாத்து. பா இங்க பாரு லலிதா, ஸ்ரீவாணி திட்டினியா நீ?
என்னப்பா? ஆ ஆ என்னவா?
இதோ மூஞ்சில இப்படி வச்சுனுக்குறா. எப்படியோ மூஞ்சி எப்படியோ எப்படியோ அம்மா திட்டினாங்களா உன்ன? ஆ, அம்மா திட்டினாங்களா நானா? இதோ அங்க காட்டு, ஆயா கிட்ட காட்டு. அம்மா இங்க பாருமா, ஆயா கிட்ட காட்டு.
என்னம்மா சொன்ன அம்மா?
அம்மா திட்டிச்சா?
என்ன சொன்ன அம்மா?
அதை இப்படி இப்படின்னு திட்டிச்சான். இப்படி திட்டிட்டுமா மூஞ்சில இப்படி வச்சுக்கின என்ன என்ன அது கோவத்துல போயிடுங்க.
ஆ ம்.
நல்லா தாய்க்கும் தயிர் ஊத்துற.
ஆமாப்பா, கொஞ்சோண்டு நான் ஊற்றுனா நல்லா இருக்கும், தயிர் டேஸ்ட்டு கொடுக்கும். மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் நானா. கொச்சோன்னா நம்ம அரிசி போட்டுக்கலாம்.
அவ்வளோதான்ப்பா,
அவ்வளோதான். நல்லா ஒரு ஒரு கொதி கொச்சோன்னா நம்ம அரிசி போட்டுக்கலாம்.
Ten minutes later.
நல்லா கொதிக்குது நானா.
அவ்வளோதானா? அரிசி போட்டுடலாமா?
ம், அரிசி போட வேண்டியதான் இப்போ. ம், நல்லா மசாலா ரெடி ஆயிடுச்சு நானா பிரியாணிக்கு.
ஆ, அரிசி போட்டுடலாம்.
ம், இந்த இந்த மெத்தடில் இருக்கும்போதே நம்ம அரிசி போட்டுடலாம்.
அப்பா தண்ணியெல்லாம் ஊற்றிடுறேன்,
ஆமாப்பா, இதுலயும் தண்ணி கொஞ்சம் சிக்கன் போட்டோம்ல, ஆ மட்டனுனா நம்மளுக்கு தண்ணி இருக்காது, சிக்கன்ன்றதுனால நம்மளுக்கு இதுல தண்ணி இருக்கு.
அதனால அந்த தண்ணி ஓகே
தெரிஞ்சிருந்தா தண்ணி ஊத்திட்டா சாப்பாடு வேஸ்டா போயிடும்.
கொல கொலான்னு ஆகிடும்ல.
ஆமா, இப்போ நம்ம உப்பு காரம் எல்லாம் பார்த்துட்டு, உப்பு காரம் இல்லைன்னா நம்ம போட்டுக்கலாம்.
ஸ்ரீவாணி வந்து தூங்கிட்டா. உங்கள் லட்டு ஆட்டம் சரியான ஆட்டம், அப்படியே ஒரே அழ. அதனால் இப்போ தான் தூங்கினான். அதனால் உள்ளேயும் போட முடியாது, யாரும் இல்லைல்ல.
உப்பு கம்மியா இருக்கு நானா.
உப்பு கம்மியாக இருக்கா?
ஆமா, உப்பு போட்ட வேண்டியது.
சரி விடு, சொர்ணம் கொஞ்சம் கம்மியாக இருக்கட்டும் விடு.
ஐ
லலிதா, உனக்கு எல்லாமே தெரியுமா?
என்ன தெரியுமே,
சரி, சாப்பாட்டில் ஏன் உப்பு போடுறாங்க சொல்லு?
சாப்பாட்டுல யாரும் உப்பு போட மாட்டாங்க.
ஆ சாப்பாட்டில் உப்பு போடுவாங்கம்மா. நம்ம போட மாட்டோம்.
சாப்பாட்டுல உப்பு போடுவாங்க, நம்ம போட மாட்டோம்.
நம்ம போட மாட்டோம்.
ஒரு ஒரு சிலர் போடுவாங்க.
சரி, அண்ணன் சொன்னான்னா
என்ன சொன்னா என்னன்னு சொல்லிட்டா,
என்னது?
என்ன பாரு, என்ன நல்லா பாரு,
ம் ஆ என்னத்துக்கு அடிக்கிற?
என்ன ஏன் வலிக்குதா?
ஆமாம், வலி என்ன?
அதுனா என்ன வலின்னா அதே மாதிரிதான் இதுவும்.
ஏய் மொக்க மெட்டலு.
மொக்க நான் இல்ல, நீ தான் மொக்க மென்டலு, நீ தான் மொக்க, நீ தான் மென்டலு. சுத்தி வேலா சுத்திங்க அப்படின்ட்டு, ஐயோ நீ வாங்க பிரியாணி செஞ்சீங்க.
ஆ பிரியாணி சாப்பிட.
ஏய் பிரியாணி செஞ்சேங்க, அப்புறம் தான் சாப்பிடுங்க.
ஆ ஓகே ஓகே ஓகே. சரி, இப்போ ட்ரெண்டிங் பாட்டு போயின்னு இருக்குது.
ஆ என்ன பண்ணு, கூடலூர் கோணக்கான
கூடலூர் கோண கோண கண்ணு கண்ணு மட்டும் தாண்டி வேணும், வாயை வைக்க கூடாதுரி.
வாய கூடாதா?
ஆமா, கூடலூர் கோணக்கண்ணு.
சரி, கூடலூர் கோணக்கானு, கூடலூர் கோ அதுக்கப்புறம் தெரியல, நீ சொல்லி நான் கத்துட்டு அதை ரீல்ஸ் பண்றேன்.
அப்புறம்
அந்த மாதிரி சொல்றாங்க. ஆசை ராசாவே உனக்கு மோசம் மட்டும் பண்ண மாட்டேன், ஆசை ராசாவேன்னு பாடுறாங்க. என்ன பாட்டுன்னு தெரியல, நீ எனக்கு சொல்லி கூட நான் அது எடுத்து குத்துறேன்.
சரி ஓகே. இன்னொரு பாட்டு கூட இருக்குதே.
நீ என்ன காவலுக்கு மகளா மகளா, என் நெஞ்சில் அம்பு விட்ட மாயம் என்ன மாயம் என்ன, நெத்தி ஏய் ஆஹா நெத்தியில சுருண்ட முடி.
காதலுக்கு மகனா மகனா என் நெஞ்சில் அம்பு விட்ட மாயம் என்ன மாயம் என்ன, நீ என்ன பௌர்ணமிக்கு மகளா மகளா. ஏய் அது நான் பாடினேன்டி.
ஆ
நீ என்ன பௌர்ணமிக்கு மகளா மகளா, என் நெஞ்சில் ஓசை என்ன ஓசை என்ன அப்படின்னு.
ஆ
அப்புறம் நீ சொல்ல, நெத்தியில சுருண்ட முடி.
ஓ இத பார்த்தா எனக்கு உண்மையில யார் ஞாபகம் வருது?
ஓ
கவுண்டர் மணி ஞாபகம் தான் வருது. ஓ ஓன்னு வாய பண்றது. உப்புக்குதா பாருங்க. சாப்பாடு நல்லா தம் போடுற ஸ்டேஜில் வந்துச்சு நம்மளுக்கு.
ம்.
ம் பாருங்க, நல்லா தம் போடுற ஸ்டேஜ்.
ஏ என்ன லலிதா அங்கே எடுத்து வச்சிட்டா?
தம் போடுறதுக்குப்பா, அதனால இங்க எடுத்து வச்சுட்டேன் நான்.
என்ன லலிதா, என்ன பிரியாணி செஞ்சிட்ட, என்ன இப்ப என்ன செய்ய போற?
என்னப்பா? ஆ எறா ஃப்ரை.
ஏய் எறா ஃப்ரை.
எறா ஃப்ரை இல்லை, எறா ஃப்ரை
ஏய் ஆ எறா ஃப்ரை. ஏய் லலிதா என்னடி சர்ப்ரைஸ் மேல சர்ப்ரைஸ் குத்துன்னு இருக்கிற?
இன்னும் அதில் ஒன்றுமே போடலம்மா.
வறக்கிறதுக்குமா, அதான் எறா ஃப்ரை என்னென்ன.
ஆஹா, அது கூட எதுவும் போடக்கூடாது, போடலையா?
ஏய் தக்காளி வெங்காயம்
ஆஹா, எதுவும் போடக்கூடாது, இதுக்கப்புறம் தான் போடணும் எல்லாம்.
ஆ சரி,
இப்போ எப்பயுமே நம்ம பிரியாணி செய்கிறப்ப எறா செஞ்சது இல்லைல்ல, வித்துன்னு வந்தாங்கன்னு வாங்கினேன்.
இல்ல. ஆமா செஞ்சது இல்ல. ஆனா நீ எதனா மீன் செய்யும் போது செஞ்சிருக்க, சிக்கன் செய்யும் போது செஞ்சது இல்ல.
ஏன்னா இங்கே வித்துட்டு வந்தாங்கன்னு வாங்கினேன் நான். உப்பு போட்டுக்கலாம்,
இன்னைக்கு சர்ப்ரைஸ்.
லைட்டாக போட்டுக்கலாம். ஏன்னா தண்ணி அதுலேயே வந்துடும் நம்மளுக்கு உப்புலேயே, இது எறாலேயே.
உப்புலயும் வரும், அப்புறம் இறாலையும் வரும்.
அப்படி இல்லைப்பா, எறாலப்பா. சரி, அப்படியே சாப்பாடு பார்க்கலாம் வாங்க. சுட சுடக்குது பாருங்க.
ரெடி ஆயிடுச்சா லலிதா?
ஆ ரெடிப்பா, ஆவிப்பா. நானா எறா பாரு நானா, நல்லா சுண்டிடுச்சு நானா.
ஆ
எவ்வளோ தண்ணி இருந்தது நானா இதுல.
அவ்வளோதான். சூப்பர்.
இதுலயே வந்து நம்ம கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம்.
என்ன லலிதா தக்காளி வெங்காயம் எதுவும் போடலையா?
எதுவுமே இல்லைப்பா, வெறும் இஞ்சி பூண்டு தான். உப்பு போட்டேனா நானா?
உப்பா?
ஆ போட்டேனா?
போட்டோம்மா.
எனக்கே ஞாபகம் இல்லைம்மா. வேணும்னா கூட மறுபடியும் போட்டுக்கலாம். இது கூட மஞ்சத்தூள்.
என்ன பண்ண போற லலிதா? அப்படியே ஃப்ரையா?
ஆமாப்பா, நம்மளுக்கு வேணும்னா முட்டை கூட உடச்சி ஊற்றிக்கலாம், சூப்பராக இருக்கும்.
Okay okay.
இதில் வந்து குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு. நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினோன்னா நம்ம வெறும் தூள் சேர்த்துட்டாங்க. ஸ்ரீவாணி பாப்பாவும்
ஸ்ரீவாணி எதுக்கு நாங்க ஐயோ ஸ்ரீவாணி எதுக்கு ஓடுறாங்க தெரியுமா? அங்க வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்திருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டுனா யாருன்னா பூனைக்குட்டி.
மியா மியா பூனைக்குட்டி
அங்க பாருங்க மியா.
நல்லா வெந்துட்டு இருக்குப்பா.
வெந்துச்சா
ம்
நானா பிரியாணி வெந்துச்சா நானா? வெந்துச்சா? ஆ ஓகே நானா. காயா முடிச்சிட்டு சாப்பிடணுமா? பிளேட் ஐம்பது ரூபாய் வாங்க வாங்க. பிளேட் ஐம்பது ரூபாய் வாங்க வாங்க வாங்க. சிக்கன் பிரியாணி பிளேட் ஐம்பது ரூபாய்.
நம்ம இது எடுக்க வேணாம், இந்த தம்மு அப்படியே இருக்கட்டும். ஏன்னா அனல் அதுலயே இதுவாயிடுச்சு.
ஏய் இப்ப நீ தட்டுற தட்டுல ஒரு அஞ்சு பேர் வந்து நின்னுட்டாங்கடி வீட்டுக்கு முன்னாடி.
இது கூட வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம் நம்ம. ஏன்னா இனிப்பா இருக்கிற மாதிரி இருக்கும் யாரா, அதனால காரமா இருந்தா ஒண்ணும் என்ன நானா என்ன நானா பிரியாணியா பாத்துட்டேன் நானா,
ஆ அதுவா பிரியாணியா? லலிதா ரெடி ஆயிடுச்சா லலிதா?
ரெடி ஆயிடுச்சுப்பா.
பாருங்க.
ஏய் லலிதா, டிஃப்ரெண்டா செஞ்சிருக்கேடி.
ஆ இதான் எறா வறுவல்.
இதுதான் எறா வறுவல்.
ஆமாம், சூப்பராக இருக்கும் இதுவும். காரஞ்சாரமா இது சாப்பிட்லாமா நானா? ஆ வாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து சிக்கன் பிரியாணி, எறா வறுவல், தயிர் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. ஸ்டீவன் பாப்பா வந்து வாழைப்பழம் இலையில வச்சா கையில் எடுத்துக்கணும். ஆ இதோ போடுறேன் நானா.
வேண்டாங்க.
வாந்தாங்க.
வானாங்கோ வானாங்கோ ஏங்க சொல்லுங்க, என்னங்கோ?
நான் லலிதா, புதுசாக வாழைப்பழம்லாம் வந்துக்குது இலையில.
அது அது ஆ ஆ ஆம்பா, வீட்டில் இருந்தால் எது வேணாலும் வச்சுக்க வேண்டியதானே இலையில.
ஆமாம். என்னப்பா சாப்பிட்லாமா? ஆ நான் சாப்பிட்றேன், இரு நைனா.
ஐயோ ஊ சாப்பிடு.
நீ சாப்பிடு நைனா, ஃபஸ்ட்டு சாப்பிட்றேன் இரு. நானா
ஸ்ரீவாணி, ஸ்ரீவாணிமா, ஸ்ரீவாணிமா.
சாப்பிடு சாடுன்றா என்ன.
ஆ தயிர் பச்சடிப்பா.
தயிர் பச்சடி. ஆ அந்த அம்மா நல்லா சாப்பிடுவாங்க, சப்பி சப்பி போடு.
அதான் அப்பாம்மா.
ஆ சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
லலிதா, தயிர் பச்சடி கொஞ்சமா வைடி.
ஆ உனக்கு இருக்குதுப்பா, கவலைப்படாத.
அது கிடையாதுடி, அவ எத்து எத்து சாப்பிடணும் பாடி.
ம் ஓ ஸ்டீவன் பாப்பா கரெக்டு தான்.
ஆமா.
யாராப்பா
ம் வெய்ப்பா. எறா ஃப்ரை.
சாப்பிட்லாம்.
ஆ சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்கம்மா. லலி சாப்பிட்டாளா?
சீயா ஒன்று சாப்பிட்றா ஸ்டீவன்.
ம் ஸ்ரீயா தான் ஊட்டி நிற்கிறா.
சூப்பர். எப்படிம்மா இருக்கு பிரியாணி?
மட்டன் பிரியாணி எப்படி இருந்ததோ அதே மாதிரி இருக்குது.
அதே மாதிரி இருக்கா சிக்கன் பிரியாணியும்?
தண்ணி தட்டாப்பா, இதோ சாப்பிட்றேன்.
சாப்பிடலையே, உன் ஸ்பெஷல் எடுத்து சாப்பிட்றீ.
ம் நான் எடுத்துக்கிறேன்.
கறி சாப்பிடுமாமோ, சோறே சாப்பிட்டுக்காத.
பச்சடி இருமா அந்த பக்கம் எடுத்துக்கிறேன்.
ம் வேணும் வேணும்.
ஏன்னா தெரியும் அந்த அம்மா வேலை காட்டுவாங்க.
நான் லல்லியே ஓகேவா? நல்லா இருக்கா? சாப்பாடெலாம் நல்லா வெந்திருக்கா?
நல்லா இருக்கும்.
ஓகேங்க.
ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது,
இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல், செம்ம ஜாலிங்க நம்ம வீட்டில். ஆனால் எனக்கு ஜாலிங்க. இப்போ போய் உள்ளே போய் ஒரு புடி பிடிக்க வேண்டியது தான்.
உண்மையாலே நல்லா இருக்குது நைனா,
டிஃப்ரெண்ட்டாக இருக்குப்பா சாப்பாடு.
சூப்பராக இருக்குது.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கா?
ம்
நீங்களும் மறக்காமல் இந்த மாதிரி மெத்தடில் செய்யுங்க, சூப்பராக இருக்கும்.
குக்கரில் செய்யறது வந்து அது ஒரு டேஸ்ட்டு, குண்டானில் செய்யறது இது ஒரு டேஸ்ட்.
ம் எறா தக்காளி போடாமல் செஞ்சிருக்க. ஆ
பா அது ஃப்ளவர் எப்படி இருக்குது பாருங்க. ம்
ஆ கலர் செம்மையாக இருக்குது.
ம்
சாப்பிட்ணா சாப்பிட்ணா.
இலை ஒரு இலை பச்சை, அது மேலே சாப்பாடு ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்குது. தயிர் பச்சடி வெள்ளை, இது ரெட்டு, எல்லோ கலர் வாழைப்பழம்.
ம் ம் ஆ ஆமாம், கலர் காம்பினேஷன் செம்ம.
என்னன்னா சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் காலையிலேருந்து நம்ம வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். சமையல் செஞ்சுட்டு ஒரு முக்கியமான விஷயத்த வந்து உங்ககிட்ட சொல்கிறதுக்கே மா பாப்பா காலையில் தூங்கி எழுந்தோடனே அழுதுட்டா. ஏன்னா வந்து நைட்டு பார்த்துட்டு அவள் போய் படுத்தா. காலையில் வந்து பார்க்குறப்ப இல்லைன்னு ஒரே அழ பாப்பா. அது வீடியோவே எடுக்க முடியல.
எனக்கே நீ சொன்ன உடனே தூக்கமே வரல லலிதா.
எங்களுக்கு எல்லாருக்குமே அழ வந்துச்சு
எனக்கு மனசு
எங்களை டீ கூட குடிக்க பிடிக்கல. எனக்கு ஏந்து ஏந்து டீ வச்சுட்டு இருந்தாருங்க.
காலைல.
டீ கூட குடிக்க பிடிக்கல, ரொம்ப மனசு கஷ்டம்.
எனக்கு ரொம்ப கஷ்டமா
ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நைட்டு பாப்பா பார்த்தா, காலையில வந்து பார்த்தா இல்லை, ஒரே அழ ஸ்ரீவாணி பாப்பா.
ஒரு பேட் நியூஸுங்க நம்ம இதுல.
ஏன்னா காலையில தூங்கி எழுந்தோடனே பாப்பா அங்கதான் வருவா. வந்து அவ மாட்டுன்னு ஜடை எடுத்து
அவரு ஏன்னா பழக்கம் பண்ணிக்கிருக்கோம். காலையில் வந்தோடனே நீ இந்த விஷயந்தான் பண்ணணும், இந்த மாதிரி பண்ணணுன்ட்டு பழக்கம் பண்ணிட்டோமா, காலைல வந்தோடனே நம்ம அது இல்லைன்னொடனே கொஞ்சம் ஒரு மனசு கஷ்டமாயிடுச்சு.
ம் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா வந்து ஆடு வந்து நம்ம செடிங்கெல்லாம் கடிச்சிச்சிங்க.
இங்கே பாருங்க,
ஆனால் குழந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தோம் அந்த செடியை, உங்களுக்கே தெரியும். ஒரு ரோஸு புதுதும் உங்ககிட்ட சொல்லிகிட்டே இருப்போம். ஆனால் ம் ரோஸுங்க நிறைய வந்துட்டு இருந்தது.
ரோஸு செடி மொத்தம் காலிங்க.
அப்புறம் வந்து மாதுளம்பழம் பார்த்தீங்கன்னா நாங்கள் காட்டில், ஆனால் மாதுளம்பழத்தில் பூவும் வந்துட்டு இருந்தது. அதுவும் ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. ஸ்ரீவாணி பாப்பாக்கோசரம் நம்ம செடிங்க வளர்க்குறதா கொய்யா அப்படியே பளிச்சுன்னு இருந்தது.
அந்த கொய்யாக்காய் செடி எவ்வளோ அழகாக வந்ததுங்க. நேற்று போட்ட வீடியோவில் எவ்வளோ இங்கே பாருங்க, மொத்தமே கடிச்சு கொதறிச்சுங்க.
இப்போ வந்து நம்ம வந்து ஆடுங்களையும் குறை சொல்ல முடியாது, ஆடு வளர்க்குறவங்களையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா வந்து ஆடு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சொல்லி கொடுக்கல, நீ அங்கே போய் கடி அப்படின்ட்டு ஆட்டை அவங்க சொல்லியும் கொடுக்கல.
என்ன ஒன்று கொஞ்சம் பார்த்து பத்திரமா கட்டணும்.
ஆட்டுக்கும் தெரியாது நம்ம இங்கே வந்து கடிக்கணும் இங்கே போகணும் அப்படின்ட்டு ஆட்டுக்கும் தெரியாது. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா செடிங்கெல்லாம் நான் துளுக்கன்ட்டு மாமா சொன்னார், பூ வரோம் லலிதா, அதனால நீ வந்து செடி கட் பண்ணி விடுன்னு சொன்னார்.
ஒரே ரோஸு கிடையாதுங்க.
அது என்ன சொல்லுது, எனக்கு பாத்ரூம் போ பாத்ரூம் போகலான்னு போனேன். அம்மா தான் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி பாப்பா செடியெல்லாம் கடிச்சிச்சுன்ட்டு பாத்ரூம் சொன்னோடனே ப்ரஷ் பண்ணிட்டு இருந்தேன்.
எனக்கு அழுகே வந்துச்சு பாப்பா, மனசே கஷ்டமா
டக்குன்னு என்ன இப்படி சொல்கிறாங்களேன்ட்டு நான் தூங்கி இருந்தேன்னா சட்டுன்னு வெளியே வரமாட்டேன். ஏன்னா வந்து என் எனக்கு வந்து மற்றவங்களுக்கு எப்படியோ தெரியாது, எனக்கு வந்து தூங்கி எழுந்து வெளியே வந்தால் டக்குன்னு யார் முகத்தைனா பார்த்தோம்னா அன்றைக்கி ஃபுல்லாக ஒரே பேட் நியூஸாக இருக்கும், சண்டை வரும்.
ஏய்
எனக்கும் மாமாவுக்கும் ஒரு சின்ன ஒரு வாய் தகராறுனா கூட சண்டை வரும். அதை பார்த்தீங்கன்னா மாமாவை நான் திட்டினா கம்முன்னு இருந்துடும், எனக்கு அது தெரியாது. மாமா வந்து என்னை திட்டினாங்கன்னா எனக்கு அழ வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் பேசவே மாட்டார். பேசினா கூட எனக்கு அது கஷ்டமாக இருக்கும். காலையில் போன உடனே ஒரே அழ, எனக்கு ஒரே மனசு கஷ்டமாயிடுச்சு. சொன்னோன்னே கடகடன்னு மூஞ்ச கழுவிக்கின்னு வெளியே ஓடந்தா செடிங்க அப்படியே கப்புன்னு ஆயிடுச்சு. அப்புறம் கட்டர் எடுத்துன்னு வந்து எல்லா செடியும் கட் பண்ணி விட்டேன் நான்.
இங்கே பாருங்க மாங்காய் செடி பாருங்க,
அது நானே உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், இது குழந்தைங்க செல்லக்குட்டிங்க அப்படி இப்படின்னு. மல்லி செடி வந்து நீங்கள் சொன்னீங்க, அக்கா கீழே வைங்க மல்லி செடி நல்லா வரும் அப்படின்னு சொன்னீங்க. அதேமாரி மல்லி செடி வச்சா துளுத்துட்டே வந்துச்சு, அதையும் ஆடு கடிச்சிச்சு. தயவுசெய்து சொல்கிறேன், ஆடையும் நாங்கள் குறை சொல்ல, ஆடு வளர்க்குறவங்களையும் குறை சொல்ல, கொஞ்சம் சேஃப்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதான் சொல்லுவார். ஏன்னா வந்து ஒரு ஒரு செடிங்களையும் வந்து குழந்தைங்க மாதிரி தான், ஏன்னா அவங்களும் அதே மாதிரி தான் வளர்த்துருக்கோம், உயிர் மாதிரி தானே நம்ம வளர்த்துட்டு இருக்கோம். அதுதான் ஒரு கஷ்டம்.
மொத்தமே காலிங்க. அந்த மாங்காய் செடி பாருங்க, பார்க்க பார்க்க வயிறு எரியுது, உடச்சே உடஞ்சிச்சு.
மாங்காய் செடி உடஞ்சே உடஞ்சிச்சு அப்படியே.
அப்புறம் அந்த கொய்யாக்காய் செடி பாருங்க, கதனை கதனையாக இருக்குங்க.
அந்த மாதுளம்பழம் செடி அப்படியே ஃபுல்லாக கொடை மாதிரி இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த செடி மாதுளம்பழம் செடி அப்படியே சுருங்கி போயிருக்கு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே அதுமா வந்து சிக்கன் பிரியாணி, எறா வறுவல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா த வெங்காயம் பச்சடிங்க. இன்றைக்கும் நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் சூப்பராக இருந்தது, சிறப்பாக இருந்தது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், டக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து வரும். ஓகே.